மன்னவதி வசனம்
இரும்பு விலங்கு எடுத்து இருக்க கையில் பூட்டுவேன்.
அந்த விளக்கு இங்கே தண்டனை கொடுப்படான்.
அண்டமெல்லாம் கிடுகிடுங்க தண்டனை கொடுப்பேன் நான்.
அந்த விளக்கு இங்கே தண்டனை கொடுப்படான்.
அண்டமெல்லாம் கிடுகிடுங்க தண்டனை கொடுப்பேன் நான்.
அநியாயம் செய்தவனை சிறையில் அடைப்படான்.
அநியாயம் செய்பவரை சிறையில் அடைப்பேன் நான்.
இடையூறுகள் வந்ததினால் இந்தியாவை நோக்கினேன்.
விக்டோரிய மன்னர் வேணி ராணியா.
இன்னல்களும் செய்ததினால் இரும்பு கவசம் மாட்டினேன்.
இரும்பு விலங்கு எடுத்து இருக்க கையில் பூட்டுவேன்.
கட்டளைக்கு பாய்ந்த நானும் கவசங்களை மாட்டினேன்.
தொட்டை இலங்கெல்லாம் சுக்குநூறாக்குவேன்.
மட்டிலாத விட மன்னவதி வசனம்
விக்டோரிய மன்னர் வேணி ராணியா.
கலிகை கலிகை நகர் டெல்லி வந்து தங்கினேன்.
இவரங்க மேடையில் காலந்துறையாக நடிக்கும் நமது கீழே சூவலை சேர்ந்த வசந்தகுமார் அவர்களுக்கு சின்னஅக்கரமேசி கிராமத்தின் சார்பாக இந்த பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறோம்.
எங்களுக்கெல்லாம் முன்னாடி போற்றி கௌரவப்படுத்திய கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்கம். Welcome and take up my ladies and gentlemen, all of you welcome. <laughs> பன்னிரண்டு தேசிய பிடித்தவன், பன்னிரண்டு கோல்ட் மெடல் பரிசு பெற்றவன், பதிமூன்று போட்டியிடும் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை பிடிக்குவதற்கும் எமகால நான். என்னுடைய பெயரை கேட்டால் இந்த அண்டமே கிடுகிடுங்கும், அகில உலகமே நடுநடுங்கும். My name is Karthi Kalandurai. தமிழர்களே, சமநிலைகள் எல்லாரும் எங்களை கண்டு பயந்து அஞ்சலி கொண்டு கட்ட வேண்டிய கப்பத்தை கட்டிவிட்டு வாழ்ந்து வருகிறார்கள். தெற்கே சிறிய கட்டவன் வருகிறேன். ஐ கட்டபொம்மா, என்னுடைய கப்பத்தை கட்டிவிடு, உன்னை கேட்டுக்கொள்கிறேன். ஐ கட்டபொம்மா, என்னை எதிர்க்காதே. என்னை எதிர்த்த நாட்டில் வாழ்ந்ததும் இல்லை, அவனின் வாழுமே பிளட்டி ஃபுல். கிழக்கிந்தியாவுக்கு சொந்தமான பாளையங்கோட்டை கரசகடம் ஒன் தேர்ட்டி சிக்ஸ் பட்டணங்களும் நம் ராணியம்மாவுக்கு சொந்தம். தமிழர்களே, வேங்கைக்கு சமமான வேளாண்டி, கதைக்கு சமமான கருப்பணன், படைக்கு சமமான பாண்டியன், த்ரீ மெம்பர்ஸ் காவல். இவருக்கு நெல் கொடுக்க சொந்தமில்லை. கட்டபொம்மன் ஊமத்துரை இவர் கூலி தானது பிள்ளை. தௌசண்ட் கம்பளம், ஹண்ட்ரட் பரிவாரம், சிக்ஸ்டி போர் படைத்தலைவர் பிளட்டி ஃபுல். ஐ கட்டபொம்மா, மண் கோட்டை வைத்துக் கொண்டு மணல் கோட்டை கட்டுகிறாயா? உன்னுடைய கோட்டை டுவெண்ட்டி போர் ஹவர்ஸ் திருமட்டம் பார்க்க போகிறேன். நீ என்ன செய்ய போகிறாய்? <laughs> சொல் சார்.
Okay yes sir.
Hi, hello, how are you?
Oh fine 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 thank you. ரொம்ப கொடுக்காத தண்ணி வந்துடும்டா.
Okay man.
என்னங்க
What is your name?
எங்க அப்பா வயசுக்கு வந்து இருபது நாள் ஆச்சு.
Name please.
உள்ள டவுசர் போட்டுக்க ரெண்டு பேருமே.
உன் பேரை கேக்குது மேன்.
என்னது ஊம் பேர?
ஏய் ஏய் லூப்பு பேரை கேக்குறாரு.
என்னதான் கேட்கிறாரு? லூப்பு பேரா?
உன் பேரை கேக்குது மேன்.
என் பேரை கேட்குறீங்களா? ஆ தரமாட்டான், எங்களுக்கு வேணும்.
Name please.
SK போலகுரு.
ஓ எஸ்கலை பாத்துக்கிறோம்.
ஆமாடா, நான் நான் எச்சிக்கலை போலகுரு. இவர் மன்மோகன் சிங் மருமையன். நீ ஒரு மொட்டு நாய், நான் ஒரு மொன்ன நாய், ரெண்டு நாய் பிறகு நாய். போ முண்ட ஊழமக்கு முண்டை பீத்த முண்டை போ.
என்ன மேன் சொல்லுது?
உங்களை புகழ்ந்து பேசுது.
ஓ என்ன பொழுது மேன்?
ஆ புகழுது. Okay okay okay.
Okay man. M சொல் சார்.
Yes sir.
தமிழை இங்கிலாந்து விட்டு அனுப்பிடுது மேன்.
அனுப்பியிருக்கு தமிழ்நாட்டிலே.
தமிழ்நாட்டிலே குட்டி குட்டி ராஜா சின்ன சின்ன ஜமீன் இருந்து மேன்.
ஓகே. ஆ ஓகே இருக்குது.
இந்த ராஜ சண்டை, அந்த ராஜ சண்டை, இந்த ஜமீன் சண்டை, அந்த ஜமீன் சண்டை, நம்ம வந்து அடக்கி பிடிக்கல வைத்திருக்கு மேன்.
ஓகே. சண்டை ஜமீன் சண்டை ஜமீன் சண்டை. Okay okay.
தேசம் நல்லா இருக்குது.
Ah okay.
ஆனால் அந்த bloody full bloody quick come on quick quick come on come on come on quick quick come on come on
Oh yes sir. Oh yes sir. Oh அட என்ன பம்பர் மாட்டு அங்க போய் கட்டுற நோட்டா புரிஞ்சுட்டு போய் கட்டுற.
bloody nuts
ஓ என்னைய போட்டு முறைக்கிறியா?
bloody full கட்டமும் வரைக்கிட மாட்டேன் மேன்.
ஆமா, நோட்டால போட்டு கட்டினாங்க.
Bloody nonsense.
ஓயே yes sir.
M sir தங்களுக்கு ஏதோ லொட்டர் வந்துருக்கிறேன் மேன்.
ஓ திருவிழா எட்டியாபுரம் எட்டப்படம் வந்து குற்றப்பத்திரிக்கை வந்துள்ளது.
ஓ டேப்ரா மெட்டப்பன் குட்டத்தங்களை அனுப்பிடுக்கிறோம்.
ஆ எட்டப்படம் வந்து. ஆ ஓகே. என்ன அனுப்பிடுக்கா? என்னடா சொல்ற? குற்றப்பத்திரிக்கை வந்திருக்குதுங்க.
ஓ லெட்டர் வந்துக்குது.
ஆ Okay okay.
Come on come on come on.
ஆ உள்ள வச்சிருக்குது. இல்ல எடுக்கிற இறக்க போறாங்க. இந்த பனிக்கதவு சுருண்டு போய் கிடக்குறா.
ஆஹா பாத்தியாரே.
துறையில ரொம்ப சிரமமா இருக்கு.
What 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 is the matter?
ஒரு உதவி பண்ணுவீங்களா? ரெண்டு கையில கை குலோஸ் மாட்டிருக்கீங்க, பாதுகாப்பு ஒரு ஒரு தடவை உள்ள விட்டு உருவி பாருங்களேன்.
என்ன சொல்லுது?
ஓகே. என்ன மோப்படுக்கிறியா? ம் என்ன கேமரா எடுக்கிறானா? உள்ள வெடி குண்டாட வச்சிருக்கேன். என்ன செய்ய காட்டிருக்கானோ? என்ன குருட்டு பக்கம் தலையாட்டுற மாதிரி ஆட்டுறியா?
சத்திய பிரியாதே அவர் உமா கொடு.
சொல் sir.
என்ன கண் ஏன் பங்காளி கரண்ட்ல கை கொடுத்துட்டானா?
அதான் சாக்கு அடிச்ச மாதிரி.
Matter man, matter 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 matter.
ஆமா, என்ன மல்டோரா மெட்டலா? என்னடா சொல்ற?
Three members போட்டுக்கு man. Matter. No no
என்ன எடுக்க விடுறாங்கன்னு என்ன?
matter. No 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 no.
நல்லா தீபாவளிக்கு வெடி வச்ச மாதிரி இருக்கு.
Danger matter man.
எல்லாம் ஒண்ணு எப்படா எடுக்க விடுற?
Matter matter.
Okay ஓயே படிக்க வாங்க.
What is the matter?
நம்மளை படிக்க சொல்றானே, நம்மளுக்கு படிக்க தெரியாது, அவனுக்கு தமிழ் தெரியாது. வாய்க்கு வந்ததை அடிப்போம். அடேங்கப்பா, அட நொக்கா மக்கா, அட அட நொக்கா காலிப்புலவரு, அட நொப்பத்து நொப்பத்த முட்டைக்கோசு. படிக்க முடமாட்ட முறைக்கிறானே, சமாளிப்போம். ஆஜா காஜா மாட்டா காஜா காஜா மாட்டா காஜா காஜா ஆடுமா டோலுமா ஆடுமா டோலுமா வசந்தகுமார பிடிச்சுவோ. எப்படி எப்படி
எப்படி மேன்?
சும்மா ஆர்வமாக நொக்கா சமஞ்சது எப்படி சக்கரவள்ளி ஏன் கலங்கே ஊதா கலருப்பன் ஊதா கலருப்பன். சும்மா ஆறுமுகம் நீ உள்ள அசந்தா கோவாயில வப்ப கோடி எருமை கொட்டுது அடங்கொம்மாளே அடங்கொய்யாளே ஊ சொல்றியா? வசந்தகுமார் ஒரு தடவை ஊ, வசந்தகுமார் ஒரு தடவை.
என்ன மேன்? ஊர் சொல்லுது.
ஓகே ஓ இரவில்லை.
What is the matter?
கும்பினருக்கு சொந்தமான நூத்தி முப்பத்தி ஆறு பத்து நெற்களும் கொள்ளை.
One thirty six பட்டர்கள் கொள்ளை.
Mister Velandi, Karpanathevar, Pandiyathevar, three members murder.
Mister Velandi, Karuppanan, Pandian, three members murder.
இப்படி கேட்டே ஒரு எட்டு பண்.
பிடிக்கு எட்டயபுரம் எட்டப்பன்.
Okay ஓயா
man sir, இந்த கட்டபொம்மனுக்கு நாளுக்கு நாள் ராஜ்யமாய் மேன்.
ஓகே ஓயா
எப்படியும் கட்டபொம்மனையும் அவன் ஆட்களையும் இரும்பு கரம் கொண்டு உடைய கைசன் புறப்படும் மேன், புறப்படும்.
ஓகே ஆ ஓகே ஓகே ஆ புறப்படுது.
ராணியம்மா உள்ள ராணியம்மா உள்ள நாளையிலே நாளையிலே நாளையிலே
ராணியம்மா உள்ள
ராணியம்மா உள்ள நாளையிலே சொல்சார் ஆணவ பேசுகிறான் கட்டபொம்மன்
ராணியம்மா உள்ள
Oh yes okay yes sir
Kattabomman Kattabomman.
ராணியம்மா உள்ள ராணியம்மா உள்ள நாளையில நாளையில இந்த நாளையில ஆணவம் பேசுகிறான் கட்டபொம்மன் Kattabomman Kattabomman.
yes sir okay oh yes
பீரங்கி குண்டுள்ள
பீரங்கி கொண்டுள்ள
பீரங்கி குண்டுள்ள நாளையிலே சொல்சார் வேதங்கள் பேசுகிறான் பூவத்துறை Kattabomman Poovathura.
oh yes okay.
பீரங்கி கொண்டுள்ள நாளையில பீரங்கி கொண்டுள்ள நாளையில நாளையில இந்த நாளையில பீரங்கி கொண்டுள்ள நாளையில வினைகள் செய்கிறார் ஊமைத்துரை கட்டபொம்மன் பதுவெல்லை.
கட்டபொம்மனை நான்
கட்டபொம்மனை நான்
கட்டபொம்மனை நான் பிடிக்காவிட்டால் கட்டபொம்மனை நான் பிடிக்காவிட்டால் சொல் சார் காலாதுரை என்றும் இருக்கலாமா இருக்கலாமா இருக்கலாமா? சொல் சார்.
அந்த கட்டபொம்மனை தான் பிடிக்காவிட்டால் பிடிக்காவிட்டால் காலந்துறை என்று நான் இருக்கலாமா இருக்கலாமா இருக்கலாமா?
துறையை நான்
ஊமத்துரையை நான்
உமத்துறையை நான் கொடுக்காவிட்டால் உயர்ந்த சம்பளம் வங்கல்லமா வங்கல்லமா வங்கல்லமா?
அந்த ஊமத்துரையை தான் பிடிக்காவிட்டால் பிடிக்காவிட்டால் உயர்ந்த சம்பளம் வாங்கலாமா வாங்கலாமா வாங்கலாமா?
பகதூர் வெள்ளையை அடக்காவிட்டால் பட்டாளம் என்றுமே நிக்கலாமா நிக்கலாமா நிக்கலாமா? சொல் சார்.
பகதூர் வெள்ளையை தான் அடக்காவிட்டால் அடக்காவிட்டால் உயர்ந்த பதவியில் நான் இருக்கலாமா இருக்கலாமா இருக்கலாமா?
உலகத்திலேயே வல்லரசு நாடான America, London, Japan, Italy அனைத்து நாடும் மேன்.
உலகத்திலே okay America, London, Japan, Italy. Okay.
ஆனால் அந்த bloody
ஓயா
bloody nonsense Kattabomman வரைக்கிட்ட வருகிறான் man.
அங்க வந்து ஒட்ட முடியல.
Bloody nonsense.
Idiot not full நொக்கா please.
What is the matter?
உங்களை புகழ்ந்து பேசுது.
ஓஹோ, என்ன புழுது மேன்?
ஓகே ஓகே ஓகே.
என்ன புழுது?
ஓயா இங்க பிடிக்காதடா.
Okay man.
Okay Yes sir.
Amen sir. தென்னகத்தில் சிறந்தவர்கள் கட்டபொம்மன்.
வலுவான வீரர்கள்.
கட்டபொம்மனை பிடிப்பதற்கும் ஏராளமான பயிற்சி மேன்.
ஓகே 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 ஆ ஓகே.
தங்கள் சொல்லுது.
ஏய் உங்க நீ செய்யல வாடா.
Okay man.
எப்படி சொல்லி செய்யணும் வாடா.
Steady man, Steady.
okay. செடியில கூட சிமெண்ட் தரமா இருக்குடா. ஓகே. என்ன சுழுக்கு எடுக்கிறானா?
சொட்டு மருந்து, சொட்டு மருந்து, போலியோ சொட்டு மருந்து.
ஆ போலியோ சொட்டு மருந்து ஊத்துறானா வரிசை நிக்க வச்சு? Okay okay. ஆ இதை தூக்காதடா, இதை தூக்க அடிச்ச தண்ணி வராதடா. என்ன இங்க பிடிச்சி ஒரு புரட்சி நம்மள அதை பிடிச்சாலும் கொண்டேன். என்னடா செய்யற?
ஹீரோ பிடிக்கிறாப்புல.
கொஞ்சம் இறக்கி புரியா?
நல்லா இருக்கு மேன், நல்லா இருக்கு மேன்,
நல்லா இருக்கா? பிடிச்சு பார்க்காம நல்லா இருக்குன்ற.
நல்லா இருக்கு man.
Okay Okay Okay.
Amen sir. Steady man.
Steady.
ஓய் ம் என்ன திணறு என் குட்டி நாய் மாதிரி.
Steady man.
குட்டி சிலைக்கு தெரியுது. என்னடா ஊ இருக்க?
Attention.
என்னைக்கு அட்வான்ஸ் கொடுத்தீங்க?
No no man.
ஒரு ஒரு நாள் கூட அட்வான்ஸ் கொடுத்துருக்கியா?
No no man.
நீங்களே அட்வான்ஸ் கொடுத்தீங்க?
No no.
என்னது?
No advance.
Okay.
Attention please.
Okay.
Attention.
Attention.
Steady.
Standard.
Attention.
Attention.
Steady.
Standard.
Attention.
Attention.
Steady.
போட, உன் வேலையை வேணும், ஒரு வயிறு வேணும், போட. ஓயாம நொட்டு நொட்டு அடிக்கிறியா? போட நொக்கால ஓடி.
Hey, come on man.
ஓயாம நொட்டு நொட்டு அடிக்கிறாங்கண்ணே.
So sir.
என்னடா நோட்டால போட்டு கட்டினாங்க?
Come on man.
ஏண்டா நொக்கால ஓடி?
Hey, come on man. உன் போன்ற பட்டங்களை பத்தி ஏறல மேன்.
ஏண்டா நொக்கால வந்தோட்டி நாய்?
நீ வரவில்லை என்றால் உன் சுட்டு பிடிக்கப்படும் மேன்.
என்னது
நீ வரவில்லை என்றால் உன் சுட்டு பிடிக்கப்படும்.
துப்பாக்கி தான் உங்ககிட்ட குண்டு நான் வச்சிருக்கேங்க.
சமுத்திரத்தில் குண்டு போட்டால் தண்ணியும் போல் கச வட்டிவிடும்.
ஏழை ஏழை போட கண்டார் ஓடி மான போ.
No no
டேய் சரியான ஆம்பளை நீ கட்டபொம்மனை பிடிக்க போற, என்ன புரியா நொக்கால ஓடி
no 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 no
போடா. அவர் ஆந்த மாதிரி பாருங்க, குண்டியா பாருங்க.
no no no. Come on man.
என்ன நோட்டால் போட்டு கட்டினாங்க?
உனக்கு கூட்டி கொடுக்குது மேன்.
என்னது அப்படிதான் சொல்ற, ஒரு நாள் கூட கூட்டி கொடுக்க மாட்டியாடா?
உனக்கு கூட்டி கொடுக்குது. நோ நோ மேன். உனக்கு சேலரி கொடுக்குது மேன்.
டேய் உன் கூட நான் வேலைக்கு சென்றதுக்கு காலையில அக்கறை மேய்ச்சியில நூறு நாள் வேலைக்கு போறேன்டா.
என்ன மேன் போயுது? எங்க மேன் போகுது?
ஒழுக்கமா பேசு, இல்லைன்னா அனுப்பிச்சு விட்டுருவோம். எங்க
No no man. Hey, come on man.
என்னவா ரிவாலா?
உனக்கு ரிவால்வ் கொடுக்குது.
என்ன நோட்டால கட்டின வார் கொடுக்குற?
என்ன மேன் சொல்லுது?
ஏண்டா நொக்கால ஓடி?
என்ன மேன் உட்காந்து சொல்லுது?
ஏண்டா ஊழமுக்கு போன?
என்ன மேன் சொல்லுது?
ஏண்டா ஊழ காட்டு போன?
What is the matter?
போடா போடா.
Hey, no. Come on man.
என்னடா சொல்ற? ஏய் என்ன சொல்ற?
No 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 no.
என்ன என்ன என்ன
Come on man. Come on.
Hello.
Come on, come on.
அதுல ஒண்ணு செய்யாது, ஒண்ணு செய்யாது.
Come on man.
என்னவா போட போட போட.
Come on man.
ஒன்னாட்டு நான் அவ்வளோ கிடக்குறேன் போட.
Come on, come on.
Okay.
Okay man.
Oh oh yes oh yes. உங்களை புகழ்ந்து பேசுது.
ஓ, என்ன பண்ணுது man?
ஓ புகழுது.
Come on man.
Okay.
Come on.
அடிக்க போறானே.
Come on man. Come on.
ஓ ஐயோ
என்ன மேன் செய்தோ?
உனக்கு ஒன்னட்டு நான் மைக்க அவரால் கண்டு பேப்பட.
என்ன மேன் செய்தோ?
உங்களை புகழ்ந்து பேசுது.
ஓஹோ, என்ன பண்ணுது மேன்?
ஆ புகழுது.
What is ஒக்காளி?
வெக்காளி அம்மனை வேண்டுதல் பண்ணுது.
ஓ, வெக்கலே பண்ண வேண்டியது.
வேண்டுதல் பண்ணுது.
Okay man. ஏ man.
ஆ என்னது?
Okay.
Okay.
Steady man.
என்னடா சொல்ற?
Steady man.
நீ சொல்ற வாடா. போட, நீ கொஞ்ச நேரம் போடா.
Steady man.
சும்மா வாடா, சமைச்சு விடா.
Attention.
Attention Standard Attention.
Steady. Attention. Right hand.
இந்த எத்தனை ரைட் எங்க போட்டுக்காரு? ரைட் எங்க பல வரண்டு போட்டுக்காரு. ரைட் எங்க கேட்கிறாரா?
Right hand. Right hand.
Right hand, left hand, left hand, right hand.
Left hand. Left hand. Right hand. About hand.
நான் எப்படா விட்டேன்? நானே சின்ன விட்டு நிற்க முடியாம கிடக்கு, நான் விட்ட முடியல.
About hand.
Oh okay. About hand.
About hand.
Okay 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 okay.
Okay man.
ரொம்ப கொடுக்காதடா, தண்ணி வந்து கூட பேப்பர
Okay man. Sit down.
இன்னும் விடுற மாதிரி இல்லையா?
Sit.
Ah okay
Stand.
Okay
Sit. Stand. Once more.
okay.
Sit down, please.
தூர் புடுங்க முடிக்கிறா.
Hey, what smell? Hey.
அடே அடே, அப்ப போட்டது நீ அல்ல. இவர்களே, இரண்டு ஒரு சத்தம் கேட்குது.
What, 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 what?
என்ன சத்தம் இந்த நேரம் கேட்குது? அந்த நாலு பேர் எதுக்கு வந்திருக்காங்க? இசை கருவிகள். அது ஹார்மோனியம், அது ஒரு இசை. ஒரு சனம் தூங்கிருச்சு, ஊத காத்து வீசிருச்சு. எப்படி இசை? காதுல தேன் ஊத்துற மாதிரி இருக்கும்.
Beautiful man. Beautiful.
இது ஏன் ஆறு மணியை பெட்டின்னு பேர் வந்துச்சு? ஆறு மணி வரைக்கும் அந்த பெட்டி, அப்புறம் வேலுக்குள்ள போயிடும். அதான் ஆறு மணியை பெட்டி. ஒவ்வொரு பெட்டி அஞ்சரை கிலோ போயிடும். அது அஞ்சரை பெட்டின்னு. அது மிருதங்கம், அது ஒரு இசை. அது ஆல்ரவுண்ட், அது ஒரு இசை. தாளம், அது ஒரு இசை. இந்த சைன் தப்பு சைன் தப்பு சைன் தப்பு, அதுல ஒரு இசை வருது.
Beautiful man.
அது இதுதான் இசை குன்றி.
What, what? Tie.
Okay.
ஏ man, sir, sir.
O S.
நம்மிடம் என்ன பேருக்கு என்ன பணிகள் கிடைச்சது man?
அவுத்து பிரிங்கி, தவிட்டு பிரிங்கி, மறுமடிக்கு செடுபிடிங்க, எல்லாரும் குதிரை.
Okay man.
ஓ யானைப்படை, குதிரைப்படை, விமானப்படை, கப்பல் படை, எல்லாரும் குதிரை. Okay.
Okay man.
ஆ
அவிட்டு பீரங்கி அவிட்டு பீரங்கி ஆயிரமாம் லவிட்டு பீரங்கி ஆயிரமாம் சொல்ல
அவிட்டு பீரங்கி ஆயிரமாம் சோல்ஜர், தவிட்டு பீரங்கி ஆயிரமாம்.
ஓ எஸ்.
ராமா என்றோரே பீரங்கியா லட்சுமணா என்றோரே பீரங்கியாம்
Yes.
Rama என்றொரு பீரங்கியாம் சோல்ஜர், லக்ஷ்மணா என்றொரு பீரங்கியாம்.
அடுக்கு பாறைகள் இடுக்கிடுமா அங்குதன் என்றோரே பீரங்கியாம்.
அங்கே அடுக்கு மானையை துளைத்திடுமாம் அங்குதன் என்றொரு பீரங்கியாம்.
அங்கே சொல்சர் பட்டளம் ஆயிரமாம் துருக்கி பட்டளம் ஆயிரமாம்.
Left right left right left right left right
சமுத்திரத்தில் குண்டு போட்டால் தண்ணியும் ஒரு பசம் வந்துடுமா.
Left right left right left right left right
வருங்க வருங்க பட்டளங்கள் வரிசையாக வெகு பிறகு
left right right left left right right left
வருங்க தச்சல பூமியில் அந்த பட்டள குறிச்சியினை பிடித்தேன்.
left right left right left right left right
right right
எங்கே எங்கே கட்டபொம்மன் எண்ணி வருகிற கலந்துரை
left right right
left right left right left right
கட்டபொம்மனை கருவறுக்க கலந்துரை இன்னும் பிடித்தேன்.
left right left right left right right left right
left right right left left right right
புக்கு பறந்தாலும் குட்ட பறப்பவன் குங்கிலி பட்டளம் கலந்துரை
left right left right left right left right
தீமையை விட்டேன் தங்கினது சென்னை துறையினை பிடித்தேன்.
left right left right left right left right
right right
Chennai பட்டணம் தங்கினது திருச்சி நகரினை பிடித்தேன்.
left right left right left right left right
Trichy நகரம் தங்கினது திட்டு கலையும் பிடித்தேன்.
left right right left left right right left
திட்டு கலையும் தங்கினது தெரிய போகுது பட்டாளங்க.
Sim run sim run sim run sim run
வருக வருக பட்டாளங்கள் வரிசையாக வெகன் பிறகு.
left right left right left right left right.
Man. Am I sir?
மண்ணு கொலை பேசு.
Come on man.
O S.
Come on, come on.
என்ன சொல்ற?
இது என்ன ஊரு மேன்?
இது அக்கரமேசி. மதுரை மதுரை மதுரைய மதுரை
ஓ மசுரை மாசுரை.
வாயில நுழைய மாட்டேங்குதே.
நுழையலையே.
ஆங்கிலம் மெகிரா, தமிழ் மதுரை.
என்ன மேன் மசுரு மசுரு சொல்லுது?
மா து ரை மசுரை.
மா சு ரை மசுரை.
உன்னோட சேர்ந்து எனக்கு கொஞ்சம் தர பேப்பரை. மதுரை மதுரை.
ஓ ஓ மெஜ்ரா மெஜ்ரா.
ஆ மெகிரா. ஆ okay Okay.
Come on man.
What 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 சொல்ற என்னடா கலையிற?
இது என்ன மேன் குட்டி குட்டி கோல் தெரியுது?
டவர் டவர் கோபுரம் கோபுரம்.
What what what?
Meenakshi Amman temple.
ஓ மீனாட்சி அம்மா
No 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 Meenakshi Amman.
Meenakshi அம்மா.
ஆ மீனாட்சி முப்பத்தாறு போய் கொடுற முழுக்க முழுக்க மாட்டேன். Ladies card.
ஓ லேடி காட்
ஆ ladies card.
கெட்ட வரம் தரும்
கெட்ட வரும்லங்க. வேண்டினால் வேண்டு வரும் தருபவளே அம்மா அம்மா மீனாட்சி.
அம்மா அம்மா அம்மா
என்ன பிச்சை எடுக்கிறேன்னா வீட்டில் ஆள் இல்லையாப்பா? ஆ Ah ladies card.
Lady God. Okay man. அப்படின்னா பாலியல் சண்டை வெற்றியா தோல்வி என்று க்ளோஸ் பண்ணுவாங்க.
வேண்டினால் வேண்டு வாரம் தருபவளே அம்மா அம்மா எனக்கொரு அது அது என் காதலிய கொண்டு சேர்ப்பாயா?
எங்காத நீயே கொண்டு
என்ன மேன் சொல்லுது?
வாத்தியாரே
பூ கட்டி பாக்குது.
புலவர் சிட்டி பாடுது மேன்.
ஹலோ யார்? யார் மேன்? பாரதாரி மேன். ஹலோ யார் மேன்? மீனாட்சி அம்மன் கோவில் டெம்பிள் பூசாரி. நாங்க லண்டன் துறை வந்திருக்கோம் மேன். துறைமார்கள். ஆமா. ஹலோ லண்டன் லண்டன் துறைமார்கள் வந்திருக்கோம் மேன். ஆமா மேன். கட்டபொம்மனை பிடிக்க வந்திருக்கோம் மேன்.
போய் இடிக்க முடியாது.
ஆமா மேன். அதான் பூ கட்டி போடுது மேன். ஆமா மேன். தச்சனை வேணுமா? எவ்வளோ மேன் வேணும்? நூற்றி ஐம்பதா? என்ன காலையில் பிளாக்கில் சரக்கு கேட்க கேட்குறானா?
இப்ப இருநூறு.
இரநூறா? தேவையில்லை. இந்த மீனாட்சி அம்மன் கோவில் டெம்பிள் பூசாரி கிருமினி பூசாரி வால் பிளாக் போட்டு உண்டியல் போடுது.
என்ன மேன் குண்டியில் போடுதா?
குண்டியில போடுதா? அவர் சொன்னதை வந்து போடுங்க. உண்டியல் உண்டியல் உண்டியல்.
என்ன மேன் உங்களை சாமி ஆட்டு கேட்குது, மாட்டு கேட்குது, மனிதன் மண்டை மயிரை கேட்குதோ,
ஆ தட்சணை கேட்குது. தட்சணை தட்சணை.
லஞ்சம் கேட்குதோ?
ஆ ஓகே.
Okay man.
ஆ பாரு மேன், சொல்லு மேன். வெற்றி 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 வெற்றி.
வெற்றி வெற்றி மிக வெற்றி மிக வெற்றி.
ஓயே ஓயே.
இன்றொரு கட்டபொம்மன் ஒளிந்தான். என்ன பூமன்?
சிவப்பு புகுதலே
Oh red flower danger,
உன்னோடு சேர்ந்து நானும் ஜா பொண்ணோடா நொக்கால ஓடியே. நம்ம ரெண்டு பேர்த்தையும் பாண்டான் குச்சியில பீரங்கி அடிக்க போறாங்களடா. ரெண்டு பேர்த்தையும் ஒன்னே கல்குழி புதைக்க போறாங்களாமடா. உனக்கு ஒரு குழியா எனக்கு காக்குழியாமடா. என்னைய எறும்பு குழியில போட்டு போச்சு போடுவாங்களாடா. எந்த குழியில புதைச்சாலும் பரவாயில்ல, ஏன் அந்த குழிய பார்க்காம நான் சாக மாட்டேன்டா.
red flower danger man, danger.
ஏப்பா என்னப்பா அப்படியே பாடுற?
அவன் சுழியோட பாடுறல.
Red flower danger man, danger
Okay okay
சொல் சார்.
man. சொல் சார். Danger flowers man.
என்ன என்னென்ன படம் வச்சிருக்கீங்க?
ஓகே.
வாடா இங்க.
ஏ ஏ நம்ம ரெண்டு மூணு வார்த்தையும் பாண்டாளங்குறிச்சியில ஸ்பெஷல் படம் வச்சிருக்கோங்க. பாண்டாளங்குறிச்சிக்கு போறதுக்காண்டி என்னதான் செய்வேனே? நாங்க ரெண்டு பேரும் என்னதான் செய்வோமே? உன் கூட சேர்ந்து நாங்க சாக போறோமாடா என் வெண்ண மகனே.
இன்னும் கல்யாணம் முடிக்காம இருக்க மாடா, வெட்டியால ஒன்னா சேர்ந்து சாக போற மாடா நொக்கால ஓடியே.
நமக்கு சிகப்பு பூவுமே வந்ததினால் சென்னை திரும்பியே போக மாட்டோம் சொல் சார்.
சிகப்பு பூவுமே நமக்கு சிகப்பு பூவுமே விழுந்ததனால் விழுந்ததனால் சென்னை திரும்பி நாம் போக மாட்டோம், சென்னை திரும்பி நாம் போக மாட்டோம்.
ஆகாத பூவுமே
ஆகாத பூவுமே
நமக்கு ஆகாத பூவுமே வந்ததினால் ஆங்கில நாட்டுக்கு செல்ல மாட்டோம் சொல் சார்.
ஆகாத பூவுமே நமக்கு ஆகாத பூவுமே வந்ததனால் வந்ததனால் அழிய போறோமே பட்டாளங்க, அழிய போறோமே பட்டாளங்க.
கட்டன் இருக்கின்றான் கடற்கரையில் கதை கலங்குதே என்ன செய்வேன் சொல் சார்.
அந்த கட்டல் இருக்கின்றான் கடற்கரையில் கதி கலங்குதே என்ன செய்வேன்?
உமை இருக்கின்றான் தத்தனையில் உள்ளம் துடிக்கிறே என்ன செய்வேன் சொல் சார்.
அந்த ஊமை துறையை நினைக்கையிலே உள்ளம் பதறுதே பட்டாளங்க.
பகதூர் வெள்ளையை நினைக்கும் போதே பதை பதைக்கிறே என்ன செய்வேன் சொல் சார்.
அந்த பகதூர் வெள்ளையைத்தான் நினைக்கும் போது நெஞ்சம் பதறுதே பட்டாளங்க.
அருக்கு இருந்தாலும்
ஆறில் இருந்தாலும்
அருக்கு இருந்தாலும் தபுதடா சொல் சார். நுறுக்கு இருந்தாலும் தபுதாடா.
ஆறில் இருந்தாலும் சாவுதாண்டா சோல்ஜர், நூறில் இருந்தாலும் சாவுதாண்டா.
அங்கே அருக்கு இருந்தாலும் தபுதடா, நுறுக்கு இருந்தாலும் தபுதடா.
Left right left right left right left right
அருக்கு இருந்தாலும் தபுதடா, நுறுக்கு இருந்தாலும் தபுதடா.
left right left right left right left right.
அருக்கு இருந்தாலும் தபுதடா, நுறுக்கு இருந்தாலும் தபுதா. டா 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 டா. எமே சொல் சார்.
Okay, உள்ள யாருக்கு எட்டியாபுரம்?
அத்தியாபுரம் ஓகே மேம்.
ஆ Okay okay. Hello ஏர்மேன் எட்டியாபுரம் ஜமீன்.
இன்னைக்கு இல்ல, மசையை மட்டும் சாணி விடுங்க.
ஆ ஆ ஹலோ.
என்ன?
அவனா?